இது வந்து இப்போ ப்ரீ லான்ச்சிங்கில் இருக்குது.
ஓகே.
நாம் இதை பிஸ்னஸாகவே பார்க்கல, அதில் எக்கச்சக்கமான டார்ச்சர் அனுபவித்தோம். கஸ்டமர்கிட்ட இருந்து கொள்ளை போகுது வேல்யூ அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. டெவலப்மெண்ட் காஸ்ட்லேருந்து செல்லிங் காஸ்ட்டு கிட்டத்தட்ட எட்நூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதிகமாக இருக்குது. ப்ரோக்கரேஜ் சேனல் பார்ட்னர்ஸ் யாரும் இல்லாமல் டேரெக்டாக கஸ்டமருக்கு என்ன பண்ண முடியும்? எப்படி சார் கம்மியாக கொடுக்குறீங்க, எப்படி சார் கம்மியாக கொடுக்குறீங்க?
கம்மியா கொடுக்க முடிஞ்சா அப்ப இதுல ஏதோ சட்ட சிக்கல் இருக்கு.
கார்னர் பிளாட்டு காசு இல்லையானாரு. கார்னர் பிளாட்டுக்கு என்னத்துக்கு சார் காசு? East facing, west facing, north facing, south facing, எந்த ஃபேசிங் இருந்தாலும் இடம் இடம் தான். எல்லா ஃபேசிங்க்கும் நம்ம கிட்ட ஒரே காஸ்ட். தங்க காயின் ஃப்ரீ, அது எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஆறரை ஏழு லட்சத்து உங்கள்கிட்ட இருந்து நான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏன் உங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கணும்?
ம்.
இன்னொரு ஷிஃப்ட் கார் கூட கொடுக்கலாம், ஃப்ரீ கிஃப்ட்.
உங்க பாக்கெட்ல இருந்து இப்படி எடுத்துட்டு இந்தாங்க.
ஆ இப்படி எடுத்துட்டு இந்தாங்க சார், நான் உங்களுக்கு இதை ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். நீங்கள் ஒரு இடத்த வாங்கணுங்கிறதோட மோட்டோ கிடையாது, கரெக்டான இடத்த சூஸ் பண்ணி வாங்கணுங்கிறதா மோட்டோ. இந்த இடத்துல நீ வீடு கட்டிப்பேன்னா நான் வீடு கட்டிப்பேன், அதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். மூணு வருஷம் இந்த லேண்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். முப்பது வருஷத்துக்கான டாக்குமெண்டேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நாங்களே மேண்டேட்டரியாக பண்ணி கொடுத்துருவோம். டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது. கிட்ட வாங்கினீங்கன்னா அது ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்புறம் இன்னொன்று ஒரு கதை சொன்னானுங்க ப்ரோ, ஆ நார்த் ஈஸ்ட் கார்னராக இருந்தால் தனி காசு, ப்ராப்பரான ஸ்கொயரா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு காசு, ஃபார்ட்டி ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு, டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு, டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு. இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
நம்ம கிட்ட எப்படி எதுவுமே இல்லை.
நம்ம போட்டிருக்கிற வேலைக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்குமே Bank Loan கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் வாங்கி இடமே வாங்காதீங்கிற. இங்க இருக்கிற மேஜர் அட்வான்டேஜ், நல்ல தண்ணி இருக்கும், மழை தண்ணி நிக்காது.
ஹலோ my dear friend, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம VideoShop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இவரை நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, ஆனா வேற இடத்துல வேற வீடியோல பார்த்திருப்பீங்க. இவரை வந்து நம்ம எல்லாருமே வந்து இன்டோருக்குள்ள தான் பார்த்திருக்கோம்.
<laughs>
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரை வந்து நம்ம அவுட்டோர்ல பாக்குறோம். ஓகேங்களா? இவர் நமக்கு ரொம்ப நாள் பழக்கம். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இவர் இன்ஃபைனைட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு used laptops, demo laptops, refurbished laptops, light used லேப்டாப்ஸ்ன்னு சொல்லிட்டு லேப்டாப்ஸ்ல இவங்க கிட்ட இல்லாத சரக்கே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விதமான லேப்டாப்ஸுமே இவங்க கிட்ட ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இவர் நமக்கு பழக்கமாகி இவர் வந்து பாத்தீங்கன்னா குரோம்பேட் அண்ட் வேளச்சேரி ரெண்டு இடத்துலயுமே அவர் வந்து ஷாப் வச்சிருக்காரு. ரெண்டு இடத்துலயுமே நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து ரீசெண்டா அவுட்டோருக்கு வந்திருக்காரு. இன்டோர்ல இருந்து அவுட்டோருக்கு வந்திருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அவுட்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஸோ அதுக்குமே வந்து இதை எப்படி ஆரம்பிச்சதுக்கு ஸ்டோரியுமே இருக்கு. ஸோ அதை பத்தி சார்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குடுவாஞ்சேரி பக்கத்துல Kannivakkam அப்படின்ற ஏரியாவில தான் இந்த Imaiyam Properties அப்படின்ற நேம்ல சார் வந்து இப்போ புதுசா ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி நம்ம டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Hi sir, வணக்கம்.
hi, ஓகே, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
இது வந்து Imaiyam Properties பிரசன்ட் பாலசுப்ரமணிய நகரில் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கோம்.
ஓகே
ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாய் என்க்ளேவ்னு ஒன்று போட்டிருந்தோம். இது வந்து இப்போ ப்ரீ லான்ச்சிங்கில் இருக்குது.
ஓகே
ப்ரீ லான்ச்சிங்லேயே இருந்தாலும் இது ரோடு, காம்பவுண்ட் வால் எல்லாம் கிளியராக தான் இருக்குது. போட்டுட்டு இருக்கும்போது உங்களை கூப்பிடல, போட்டு முடிச்சுட்டு தான் கூப்பிட்டுருக்கேன்.
ஆமா.
நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கான ரீசன் என்னன்னா, நாம இதை பிஸ்னஸாகவே பார்க்கல, நாம ஒரு இடம் வாங்கி கட்டணும் அப்படின்றதுக்காக பார்த்தோம். அதில் எக்கச்சக்கமான டார்ச்சர் அனுபவிச்சோம். ரியல் எஸ்டேட்டில் நடக்கிற கஸ்டமர்கிட்ட இருந்து கொள்ளை போகுது வேல்யூ அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. டெவலப்மெண்ட் காஸ்ட்ல இருந்து செல்லிங் காஸ்ட் கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ நாம எப்படி லேப்டாப்பை டேரெக்டாக ஹோல்சேல்ல இருந்து கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சோமோ அதே மாதிரி இப்போ லேண்டையும் டேரெக்டாக நம்ம கிட்ட இருந்து, we are the owners, நம்ம கிட்ட இருந்து டேரெக்டாக எந்த விதமான brokerage channel partners யாரும் இல்லாமல் டேரெக்டாக கஸ்டமருக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்கான முயற்சி தான் இந்த Imaiyam Properties.
ம் இல்லை.
இதில் நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் சக்சீடும் ஆயிட்டோம். ஒரு நாலஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுட்டோம். எல்லாருக்குமே என்ன பயம் அப்படின்னா, அது எப்படி சார் நீங்கள் இந்த விலையில கொடுப்பீங்க, நம்மள்ட்ட லேப்டாப்பு கேட்டாங்கல்ல, அதே கேள்விதான் இங்கேயும் வருது.
ஆமா.
சார் எல்லாம் எல்லாம் சரி சார், எப்படி சார் கம்மியாக கொடுக்குறீங்க, எப்படி சார் கம்மியாக கொடுக்குறீங்க இருக்கு அப்படின்றாரு.
எப்படி நீங்க கம்மியா கொடுக்குறீங்க? கம்மியா கொடுக்க முடிஞ்சா அப்ப இதுல ஏதோ சட்ட சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு.
ஒருத்தர் வந்து இந்த இடத்த பார்த்தாரு, இந்த பி ஒன் பிளாட்டு.
ஓகே,
நான் வந்து இங்கே launching price two five double nine sir, நீங்கள் கேஷில் பே பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து எதனா டிஸ்கவுண்ட் நான் பண்ணி கொடுக்குறேன் சார், இல்லை லோன்னாலும் பண்ணி கொடுக்குறேன் சார் சொல்லிட்டேன்.
கம்மி பண்ணு.
டூ ஃபைவ் டபுள் நைனா, அது எப்படி? இது கார்னர் பிளாட் ஆச்சே, கார்னர் பிளாட்டு காசு இல்லையானாரு. கார்னர் பிளாட்டுக்கு என்னத்துக்கு சார் காசு? எல்லாமே இடம் தானே, எல்லாமே நான் காமனாக தானே வாங்கியிருக்கேன், நான் ஏன் சார் உங்கள்கிட்ட கார்னர் பிளாட்டுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கணும்? இல்லை நான் ஒரு பில்டர்கிட்ட போனால் அவங்க வந்து கார்னர் பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் east facing, west facing, north facing, south facing, எந்த ஃபேசிங் இருந்தாலும் இடம் இடம் தான், வாங்கின காஸ்ட் வாங்கின காஸ்ட் தான். இதுல வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ரோட் டெவலப்மெண்ட்ல போயிடுது, பேலன்ஸ் இருக்கிற செவன்ட்டி பர்சன்டேஜ் காஸ்ட் இருக்குது. எல்லா ஃபேசிங்க்கும் நம்ம கிட்ட ஒரே காஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான்.
ஓகே.
ரெண்டாவது வந்து இந்த தங்க காயின் ஃப்ரீ, அது எதுவுமே கிடையாது.
ம்
என்ன டெவலப்மெண்ட் காஸ்ட்டோ டெவலப்மெண்ட் காஸ்ட்டுக்கு உங்களுக்கு அது வந்து சேரும். அப்படி வந்து சேரும் போது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது நீங்களே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்த நீங்க எடுக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்க அந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னா இருபத்தொன்பது லட்சம்.
ஓகே. ஆமாம்.
இருபத்தொன்பது லட்சத்துக்கு பதினோரு பர்சன்ட் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ போட்டீங்கன்னா அது ஒரு காஸ்ட் ஆகும். நம்மள்ட்ட வாங்கும் போது அதுவே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ரேட்டுக்கே கிடைக்கும். கிட்டத்தட்ட மார்க்கெட் ரேட் வந்து உங்களுக்கு அறநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் டிஃபரன்ஸ் வரும்.
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்கும் போது கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா.
ஆறு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய். இதில் ஆறு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய் இல்லாமல் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பத்து பர்சன்டேஜ்னா ஆறரை ஏழு லட்சம் கிடைக்கும்.
ஓகே.
ஆறரை ஏழு லட்சத்து உங்கள்கிட்ட இருந்து நான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏன் உங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கணும், இன்னொரு ஷிஃப்ட் கார் கூட கொடுக்கலாம்.
ம்
நம்ம ஜென்ரலாக பொதுவாக சொல்கிறது என்னன்னா, ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுங்கிறது ஆக்சுவலாக ஃப்ரீ கிடையாது.
ஓகே. ம்
நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் போனால் போதும் நமக்கே கொடுக்குறது தான் ஃப்ரீ கிஃப்ட்.
உங்க பாக்கெட்ல இருந்து இப்படி எடுத்துட்டு இந்தாங்க.
ஆ இப்படி எடுத்துட்டு இந்தாங்க சார் நான் உங்களுக்கு இது ஃப்ரீயாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
ஓகே
நம்ம சொன்னதுமே என்ன சொன்னால், நாங்கள் எதுவுமே ஃப்ரீயாலாம் நாங்கள் தரமாட்டோம். லேப்டாப்பில் சொன்னதா இங்கேயுமே நாங்கள் எதுவும் ஃப்ரீயாக தரமாட்டோம். எங்ககிட்ட உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் விலை, பிளாட் சைஸ் எல்லாமே நீங்கள் இப்போ இந்த பாலசுப்ரமணிய நகர் லேஅவுட்டை இப்போ நான் வீடியோவில் வியூ பண்ணுறேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவன் சைஸில் இருக்கும். பிளாட்ஸ் எல்லாமே ஃப்ரண்டேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்ச பக்கம் ஒரு இருபத்தி நாலு அடி இருபத்தஞ்சு அடியில் இருக்கும்.
ஓகே.
எல்லா ஃபேஸிங்லையும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் இருக்கும். இன்னொன்று, நம்ம சின்ன வயசில் நீங்கள் நீங்கள் கிராமத்து பேக்ரவுண்டா ஒரு தெருவுக்குள்ளே பூந்து இன்னொரு தெருவுக்குள்ளே வெளியில் வரலாம்.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி வீடுலாம் இருக்கிறது இல்லை.
ம்.
இதே கூடுவாஞ்சேரியில் மெயினில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கு இப்போ இந்த இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஸோ சி அண்ட் டியில் எடுத்தீங்கன்னா அது ஒரு தெரு, இது ஒரு தெரு, ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். இந்த தெருல அந்த தெருக்கு போயிடலாம்.
அந்த தெருலேருந்து இந்த தெருக்கு போயிடலாம், இந்த தெருவில் அந்த தெருக்கு வந்திருக்கான். எந்த பக்கம் ஃபேஸிங் வேணுமோ அந்த பக்கம் ஃபேஸிங் வாங்கி கட்டிக்கலாம்.
ஓகே.
ஸோ இங்கே நம்ம லான்ச் பண்ணியிருக்கிற ப்ரைஸே டூ ஃபைவ் டபுள் நைன் தான்.
இங்கேயுமே.
இங்கே நம்ம டூ ஃபைவ் டபுள் நைன் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு லேஅவுட்டையும் சேர்த்து வாங்கினீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு தெரு விட்டு தெரு ஓடி விளையாடுறதுக்கே நீங்கள் இடம் வாங்கிடலாம்.
ஓகே.
இல்லை ப்ரோ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த ஏரியாவில் நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற ஏரியா தான், நீங்கள் இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
கையில் காசு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுங்க.
ம்.
கடனை வாங்கி தயவு செஞ்சு யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ஓகே.
லோன் கொடுக்குறாங்க ப்ரோ, பேங்க் லோனு, உங்களுக்கு லோன் தருவாங்கன்னா நம்மளதுலையும் eighty five percent ninety percentage வரைக்கும் லோன் தருவாங்க.
ம்.
ப்ராப்பராக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த லோனுக்கு நீங்கள் கட்டுற வட்டியும் அப்ரிஷியேட் ஆகிற அமௌண்ட்டும் கரெக்டாக தான் இருக்கும்.
ஈக்குவலாக இருக்கும்.
அதுக்கு நம்ம சும்மாவே இருக்கலாம். நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் ஒரு இடத்த வாங்கணுங்கிறத எங்களோட மோட்டோ கிடையாது. கரெக்டான இடத்த சூஸ் பண்ணி வாங்கணுங்கிறது தான் மோட்டோ.
ஓகே.
இதே மோட்டோவோட தான் நம்ம லேப்டாப் ஷோரூம் ஆரம்பிச்சு லேப்டாப் ஷோரூம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதே மோட்டோ தான் நம்ம லேண்ட்லையும் போடுறோம். இந்த இடத்துல நீ வீடு கட்டிப்பேனா நான் வீடு கட்டிப்பேன். அதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன்.
ம். ஓகே.
அதை விட்டுட்டு சும்மா சின்ன சின்னதாக உங்ககிட்ட இருக்கிற முப்பது லட்ச ரூபாயை வாங்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம மோட்டோவே கிடையாது. ஒரு வேளை கன்ஸ்ட்ரக்ஷனுமே நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டைப்ல நம்ம வில்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நீங்களே விசிட் பார்க்கலாம், எப்போ வேணாலும் விசிட் பார்க்கலாம். எல்லா பில்ஸையும் உங்கள்கிட்ட நாங்கள் சப்மிட் பண்ணிடுறோம்.
ஓகே.
லேபர் பில்லு, மெட்டீரியல் பில்லு, எல்லா பில்லையும் சப்மிட் பண்ணிடுறோம். அப்போ நீ பில்லு எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவியா அப்படின்னு அடுத்த கேள்வி.
ஆ அதானே, அங்கே வச்சு ஒரு கமிஷனை வச்சு வாங்க மாட்டீங்களா?
ஆ அங்கே வச்சு கமிஷன் வச்சு வாங்க மாட்டேன்னா கடைக்கு நீங்களே டேரெக்டாகவே பே பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்களே கடைக்கு பே பண்ணலாம், டேரெக்டாக நீங்களே லேபருக்கு பே பண்ணலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கம்ப்ளீட்டாக ஸ்டார்டிங் ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ்லேருந்து டிசைனிங் அப்ரூவல் ஆரம்பித்து எல்லாத்தையும் நாங்கள் போட்டு த்ரீ டி அனிமேட்டட் வியூவோட உங்கள் வீட்டோட த்ரீ அனிமேட்டட் வியூவோட உங்களுக்கு போட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துருவோம். டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ போனாலும் அதுலேருந்து சிக்ஸ் பர்சன்ட் எங்களுக்கான பேமெண்ட்டு நாங்கள் கடைசியாக வாங்கிடுவோம், கடைசியாக வாங்கிப்போம்.
கடைசியாக வாங்கிப்பீங்க. இந்த
இதெல்லாம் எதுக்குடா நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறதால உங்களுக்கு என்னடா உங்களுக்கு என்னடா இதில் கிடைக்குது அப்படின்னா அந்த சிக்ஸ் பர்சன்டேஜே நல்ல லாபம் தான்.
ஆ அப்போ உங்களுக்கு இதில் ஏதோ லாபம் இருக்குது. ஆ.
ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சிக்ஸ் பர்சன்ட் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக மூணு லட்ச ரூபாய் வரும்.
ம். ஒரு வீடு கட்டி கொடுத்தா மூணு லட்சம்.
ஒரு வீடு கட்டி கொடுத்தா மூணு லட்சம்.
ஓகே.
ஆறு மாதம் இல்லை பத்து மாதம்னு வச்சுக்கிட்டா கூட முப்பதாயிரத்துக்கு மேலே ஒரு இன்ஜினியருக்கு சம்பளம் கிடையாது.
கரெக்டு.
அப்போ அது போதும். இதை நீங்கள் ஃப்ரண்ட் டு பேக் இதில் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
ஒரு வேளை நீங்கள் கட்டல, உங்களால் இந்த பக்கமும் வர முடியல, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, மூணு வருஷம் இந்த லேண்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓகே.
வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் விற்று முடிச்சுட்டு காம்பவுண்ட் வாலை காலி பண்ணிட்டு கடை சாத்திட்டு போகிறவெல்லாம் இல்லை.
ம். கடை சாத்திட்டு கடை சாத்திட்டு போகிறல.
நீங்கள் கால் பண்ணீங்கன்னா, ஈவன் நீங்கள் ஃபாரினில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் கால் பண்ணீங்கன்னா டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும், ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி வீடியோ காலில் வேணாலும் வீடியோ காலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ம். ஓகே. ம்.
இன்கேஸ் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். இல்லை Vignesh, I change of mind, ஒரு வேளை வந்து இது உள்ளே இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன், இன்னுமே டேரெக்டாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இடத்த வாங்கி நம்ம கட்டணும்னு நினைக்கிறேன், அப்போ நீங்கள் எனக்கு விற்று கொடுத்துருங்கனாலும் அன்னைக்கு இங்கே என்ன மார்க்கெட் ரேட் இருக்குதோ அந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகே.
அன்னைக்கு இங்கே மார்க்கெட் ரேட் இருக்குது நம்ம சொல்கிறது, நாம சொல்கிற மோட்டோவே ஆல்ரெடி மார்க்கெட் ரேட் வந்து எழுநூறுபா எட்நூறுபா கம்மி தான். ஸோ நம்மளோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னவோ, நாம எந்த ரேட்டுக்கு கஸ்டமர் கொடுக்குறோமோ அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு விற்றும் கொடுக்கலாம்.
அந்த ரேட்டு.
ஸோ நம்மகிட்ட நீங்கள் லேண்ட் வாங்கும் போது முப்பது வருஷத்துக்கான டாக்குமெண்டேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும்.
ஓகே.
பட்டா டிரான்ஸ்ஃபர் நாங்களே மேண்டேட்டரியாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ டாக்குமெண்ட்டும் பட்டாவும் உங்கள் பேரில் இருக்கும்.
ம்
வீடு கட்டணும்னாலும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டைப்பில் கட்டி கொடுத்துருவோம். ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்டி கொடுப்போம்னு அடம் பிடிக்க மாட்டோம். ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டைப்பில் கட்டி கொடுத்துருவோம். ஸோ உங்கள் வீட்டை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். விற்கணும்னாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவோம். நாம வந்து ஆல்ரெடி சாய் என்க்ளேவ்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட் போட்டோம். அதில் கிட்டத்தட்ட பத்தொன்பது பிளாட் போட்டோம். எட்டு ஒன்பது பிளாட் கிட்ட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ரெண்டு பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் ஆயிருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு எட்நூறு மீட்டர் தள்ளி இருக்கு. அங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா even two three தான், two thousand three hundred தான்.
two thousand three hundred. இங்கே வந்து two thousand six hundred.
இங்கே வந்து two six two thousand six hundred. But இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி இன்னும் கொஞ்சம் தள்ளி உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டூக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்ல லான்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay. பா
இன்னுமே உள்ள போய் அப்புறம் எப்படி ப்ரோ இதை கொடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் லாபத்தை கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக கொடுக்க முடியும்.
ம்
வேற எந்த விதமான கம்பசத்திரமும் எதுவுமே பார்த்தீங்கன்னா அதில் கிடையாது. இதில் ஃபெசிலிட்டிஸ் இல்லையான்னு கேட்டால் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபீட் வைட் ரோடு இருக்குது. அதுவுமே உங்களுக்கு மெயின் ரோடு. பஸ் போகிற திருப்பூர் ரோட்லேருந்து இது வெறும் நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்குது. காட்டுக்குள்ள இருக்குதான்னு அடுத்த கேள்வி கேட்டிங்கன்னா அப்படியே சுற்றி பாருங்க, பிளாட்ஸ் இருக்குது, வீடு இருக்குது, எல்லா டெவலப்மெண்ட்டும் இங்கே இருக்குது.
காட்டுக்குள்ளே ஆ அடுத்தான் கேட்பேன்.
ஸோ இங்கேருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்கு.
ஓகே.
அப்படியே ஒரு ஹாஃப் அன் அவர் போனால் எஸ்ஆர்எம்ல எல்லாமே இருக்குது. காலேஜ் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு எல்லாமே லைனா இருக்குது. அந்த சைடில் இருக்க அப்பார்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு அது எஸ்ஐஎஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு. இங்க அப்பார்ட்மெண்ட்டுமே ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
ஓகே. அரே.
சென்னைக்கு மிக அருகாமையில் செங்கல்பட்டுலாம் கிடையாது. கூடுவாஞ்சேரியில் அப்படின்னு சொல்லிட்டு கூடுவாஞ்சேரியில இருந்து உள்ள பதினஞ்சு கிலோமீட்டர் திருப்பூர் ரேஞ்செல்லாம் கிடையாது.
ம்
இது கூடுவாஞ்சேரினா இது ப்ராப்பர் கூடுவாஞ்சேரி. இன்னுமே மெயின்ல போடலாம். நாம நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Nedunkundram ல நம்ம மெயின்ல போட்டோம். அங்க பார்த்தீங்கன்னா market price five thousand five hundred to six thousand இருந்தது.
ம்
நாம அங்கேயே ஃபைவ் தௌசண்ட்க்கு தான் போட்டோம். அதுல எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுல இன்னும் ஒரே ஒரு பிளாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா Nedunkundram ல அவைலபிளா இருக்கு. இப்போ நம்மளை தாண்டி ஃபைவ் எயிட்டுக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. அதே Nedunkundram ல நம்மளை தாண்டி உள்ள ஃபைவ் எயிட்டுக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பிசினஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்லையும் ரீட்டைல் மார்க்கெட்லையும் வாங்குறதா. ஸோ நம்ம கிட்ட வாங்கினீங்கன்னா அது ஹோல்சேல் மார்க்கெட்ல வாங்குற மாதிரி ரொம்ப கம்மியா இருக்கும். ப்ளஸ் வந்து கார்னர் ஃபேசிங்க்கு ஒரு சார்ஜ், ஈஸ்ட் ஃபேசிங்க்கு ஒரு சார்ஜ்.
ம்
அப்புறம் இன்னொன்று ஒரு கதை சொன்னானுங்க ப்ரோ, ஆ நார்த் ஈஸ்ட் கார்னரா இருந்தா தனி காசு, அது வாஸ்து கம்ப்ளைண்ட் பிரகாரம் அது வந்து தனி காசு.
ஓகே.
ப்ராப்பரான ஸ்கொயரா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு காசு. ஃபார்ட்டி ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு, டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு, டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல இருந்தா ஒரு காசு. இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
நம்மக்கிட்ட எப்படி எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், வந்தாங்கன்னா இருக்கிற அவைலபிலிட்டி சொல்லுவாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை அவங்க பார்த்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே அடுத்து டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர் இருக்குது. டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர் வச்சுட்டு புக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து Bank Loan போகிறாங்கன்னா பேங்க் லோனும் போகலாம். Bank Loan கிட்டத்தட்ட நம்ம போட்டிருக்கிற வேலைக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்குமே Bank Loan கிடைக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்குமே Bank Loan கிடைக்கும்.
அடேங்கப்பா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் வாங்கி இடமே வாங்காதீங்கிற. பர்சனலாக வேண்டாம். நாம் என்ன நமக்கு பண்ணிக்கிறோமோ அதுதான் ப்ரோ நம்ம மற்றவங்களுக்கு பண்ணணும்.
ம்
நாம் நமக்கு பண்ணாத ஒரு விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு பண்ண போனோம்னா அது வந்து சரி வராதுங்கிறத நான் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்புறேன். ஸோ நம்ம பண்ணுறது நம்ம ப்ராஜெக்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளோட லேப்டாப்ஸாக இருக்கலாம், எல்லாமே எது கஸ்டமருக்கு சரியோ அதுதான். தமிழில் சொல்ல போனால் ரொம்ப ஃபிலாசபி பேசுகிற மாதிரி இருக்கும். எது தேவையோ அதுதான் தர்மம், தேவையில்லாமல் இருக்குதுன்னு வாங்கி வைக்கிறது தர்மம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஷாப்பில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம போட்ட லேப்டாப் வீடியோலேயே நம்ம வந்து கிளியராக சொல்லியிருப்போம். ஸோ இங்கேயுமே நம்ம வந்து அதை தான் சொல்கிறோம். இந்த பாலசுப்ரமணிய நகர் பிளாட்ல இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் பிளாட் அவைலபிளா இருக்கு.
ம்
நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே அவைலபிளா இருக்கு. நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு twenty two lakhs twenty three lakhs வந்து இங்க வரும். As per guideline value registration இருக்கும். Imaiyam Properties ஓட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்க எனி ஏரியால நீங்க இடம் பாருங்க, ஆனால் அது எங்ககிட்ட அங்கே விற்கிற கரண்ட் மார்க்கெட் ரேட்ல இருந்து நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் வரைக்கும் கம்மியாக இருக்கும். காரணம், யாருக்கும் நம்ம புரோக்கரேஜ் கொடுக்கறதில்லை, சேனல் பார்ட்னர்ஸ் கிடையாது, ஓனர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் வந்து உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் சைனே பண்ணுவாங்க.
Okay
power agent power authority கிடையாது, அவங்க சைன் பண்ணுவாங்க. அவங்க சைன் பண்ணிட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் மாறிடும், நீங்கள் வந்து போயிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகிடுது, உங்களுக்கு இந்த காஸ்ட் எல்லாமே வந்து அரெஸ்ட் ஆகிடுது.
ஓகே.
இங்கே இருக்கிற மேஜர் அட்வான்டேஜ், நல்ல தண்ணி இருக்கும், மழை தண்ணி நிற்காது, தண்ணி நிற்காது.
தண்ணி நிற்காது.
நம்மளோட பிளாட்ஸ் எல்லாமே நம்ம அதையும் என்ஷூர் பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பாலசுப்ரமணிய நகர் ப்ரீ லான்ச்சிங் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
சாய் என்க்ளேவ் ஆல்ரெடி லான்ச் இருக்கு.
ஓகே
படப்பையில் அபவுட் டு ப்ரீ லான்ச் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு வரும், உங்களுக்கு கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க.
ஓகே
Nedunkundram ல ஒன்று ரெண்டு பிளாட்ஸ் இருக்கு. நாம செலக்ட் பண்ணுறது எல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில், வெல் டெவலப்டு ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கணும். அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியிலங்கிற மாதிரி தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி தான் நம்ம வந்து இந்த கம்பெனியுமே ஆரம்பிச்சிருக்கோம், அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே
நம்ம எந்த பிஸ்னஸ் போனாலும் நம்மளோட பெனிஃபிட் வந்து ப்ரைசிங் தான், குவாலிட்டி ஆஃப் லேண்டுன்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் என்கிட்ட இடம் வாங்கினீங்கன்னா ஏ ஏரியாவில் மற்றவங்கள்ட்ட வாங்குறதுக்கு என்கிட்ட வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் மீதி ஆகும். இது வந்து முதல் பெனிஃபிட்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது வந்து நம்மள்ட்ட ஒரே இடத்துல வைடு வெரைட்டியாக ஃப்ளாட் கிடைக்கும். இப்போ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் பெருசாக பார்ப்பீங்க.
ம்.
உங்கள் தம்பிக்கு ஒன்று வேணும், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒன்று வேணும், அவர் இருபது லட்சம் தான் வச்சிருப்பாரு, அவரு கொஞ்சம் சின்னதாக பார்ப்பீங்க.
ஆமாம்.
ஸோ நம்ம கிட்ட இருக்கிற லேஅவுட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஒரு சாதாரணமான ஒரு இண்டிபெண்ட் வீடு கட்டுறதுல ஆரம்பிச்சு ஒரு டீப்ளெக்ஸ் வீடு, ஸ்ட்ரீட் டு ஸ்ட்ரீட் வீடு, இல்லை வந்து ஒரு இண்டிவிஜுவல் பங்களா, இது கட்டுற அளவுக்குமே ஒரே லே அவுட்டுக்குள்ள நம்மக்கிட்ட இது எல்லாத்துக்குமே இடம் இருக்கும்.
ஓகே. ஓ. இருக்கு.
இந்த சைஸ்க்கு வாங்கிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்து வாங்குறாங்க, அந்த கான்செப்ட்ஸ் இப்போ நிறைய போய்கிட்டு இருக்கு.
ஓ. ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கலாம். அப்படி நீங்கள் பல்க் புக்கிங் நீங்கள் வாங்க வரீங்க, லைனாக இருக்கிறது இப்போ இந்த ரோ ஃபுல்லாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான காஸ்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். நம்மக்கிட்ட வாங்குறதுக்கான பெனிஃபிட் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸு, காஸ்ட்டு, காட்டுக்கு நடுவில் இருக்காது, சுற்றி வீடு இருக்கும், ஃப்ளாட்ஸ் இருக்கும், வில்லாஸ் இருக்கும், எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்கும், ஸ்கூல் காலேஜஸ் மெயினாக பக்கத்தில் இருக்கும், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும், கெட்ட தண்ணி அதிகமாக இருக்காது.
வீடு தான். <laughs> ஓகே.
கெட்ட தண்ணி இந்த சென்ஸ் மழை தண்ணி நிற்காது, so Flood waters இருக்காது.
Flood water.
ஸோ இந்த மாதிரி லே அவுட் தான் வந்து பார்த்தீங்கன்னா Imaiyam Properties ல இருக்கிற எல்லா லே அவுட்டுமே. எங்ககிட்ட என்னென்ன லே அவுட் இருக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா சேம் வாட்ஸ்அப் கேட்லாக் தான்.
ம். ம்.
வீடியோவில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா எங்களோட கம்ப்ளீட் லே அவுட்ஸ், கம்ப்ளீட் கேட்லாக் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலோட வந்துடும், மொத்த டீட்டெயில் வந்துடும்.
மொத்த டீட்டெயில் அனுப்பிச்சிடுவீங்க.
அதிலே நீங்கள் டீட்டெயில்ஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஓகே. ஸோ அதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோவில் கால் பண்ணலாம்.
ம் வீடியோவில் தர நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை என்ன மீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஆஃபீஸ் வரலாம். ஆஃபீஸ் வந்து எல்லா நாளும் ஓப்பன், டியூஸ்டே கூட லீவ் கிடையாது, எல்லா நாளும் ஓப்பன்.
Okay
நம்ம ஆஃபீஸில் மீட் பண்ணலாம்.
okay okay sir, super.
Okay,
Friends, video பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ராங்காக பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் வீடியோவில். மற்ற இடத்துல எப்படி நடக்குது, நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றதையுமே சார் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், கம்மியான விலையில நியாயமான விலையில வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.
bye bye sir.
Thank you.
Okay.